விருச்சிக ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான யோக பலம் நிறைந்த காலகட்டமாக அமையப்போகிறது. ஆனால் சில விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. உங்கள் தனிப்பட்ட செல்வாக்கு அபரிமிதமாக உயரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகள் அனைத்தும் வெற்றியடையும். குடும்பத்தில் அனைத்து நல்ல காரியங்களும் அடுத்தடுத்து நடக்கும். சுபகாரியங்கள், திருமணங்கள், குழந்தை பாக்கியம், புதிய ஆடை ஆபரணச் சேர்க்கை, வண்டாகன யோகம் என அனைத்து விதமான யோகங்களும் தேடி வரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு பெரும் பெயர் புகழ் கிடைக்கும். பூர்வ புண்ணிய பலம் உங்களுக்கு கை கொடுக்கும். கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள். இந்த ஆண்டு நீங்கள் சில தடைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இரத்த சம்பந்தமான அல்லது பரம்பரை நோய்களில் எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும்போது நிதானம் அவசியம். வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் உடனிருப்பவர்கள் ஏற்படுத்தும் பிரச்சனைகளால் நீங்கள் சிக்க நேரிடலாம். முக்கியமாக ஆவணங்களில் கையெழுத்திடும் போதும் டிஜிட்டல் மோசடிகளிலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். வலைத்தளங்களில் வரும் ஆசைகளைக் கண்டு ஏமாற வேண்டாம். பரிகாரங்கள். தினமும் குலதெய்வத்தை வழிபடுங்கள். திங்கட்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளியுங்கள். முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு யோக பலத்தை தரும். சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்பது எது வந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்ற தைரியத்தை கொடுக்கும். அறுபடை வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றில்லை, அருகிலிருக்கும் முருகர் கோயில்களுக்கு சென்று வழிபடுங்கள். 7 எலுமிச்சை பழங்களை வாங்கி கோயிலில் கொடுத்து ஒரு பழத்தை வாங்கி வந்து உணவில் பயன்படுத்துவது நன்மையை ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன்.